Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் கருத்து கணிப்புக்காக மயிலாடுதுறையில் இருக்கிறோம். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். மயிலாடுதுறை, கும்பகோணம், சீர்காழி, திருவிடைமருதூர், பாபநாசம் மற்றும் பூம்புகார். இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி. இப்போ இந்த தொகுதியினுடைய எம்பியாக திமுகவை சேர்ந்த ராமலிங்கம் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் மக்கள்கிட்ட அவங்க தொகுதி எம்பியினுடைய செயல்பாடுகள் கடந்த 5 வருஷமாக எப்படி இருந்துச்சு, வர எலெக்ஷனில் அவங்க யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும்னு அவங்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறத கேட்க போகிறோம். மயிலாடுதுறை மக்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க தொகுதியோட எம்பி யாருன்னா?
ராமலிங்கம்.
தெரியலீங்க.
ராமலிங்கம்.
இப்போ தொகுதி வந்து ராமலிங்கம்.
ராமலிங்கம்.
யாருன்னு தெரியல. மட்டும்
ராமலிங்கம்.
தெரியல எனக்கு.
ராமலிங்கம்.
இந்த தொகுதி எம்பி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாதுங்க.
ராமலிங்கம்.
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 தெரியலண்ணே.
தெரியல.
ராமலிங்கம்.
தெரியலையே.
எம்பி யாருன்னு எனக்கு தெரியலண்ணே.
தெரியாதுங்க.
ராமலிங்கம்.
தெரியல.
தெரியாதுங்க.
தெரியல, நான் எம்பியே காணோண்ணே.
யாருன்னு தெரியலண்ணே. சரியா.
சே ராமலிங்கம் பிஏ, மயிலாடுதுறை பாராளுமன்றம்.
பிஏ தெரியலங்க.
ராமலிங்கங்க. ராமலிங்கங்க.
யாருன்னு தெரியல.
அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அது நல்ல, எல்லாமே நல்லபடியாக தான்.
செயல்பாடு மயிலாடுதுறையில் மாவட்டத்தில் ஜெயிச்சு மக்களை வந்து எந்த ஒரு தடவை கூட அவர் கவர் பண்ணவே இல்லை.
மக்களை வந்து பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை.
ஒரு செயல்பாடுகள் இருக்கு, சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, நல்லாவே இருக்கு.
செயல்பாடு நல்லா இருந்துச்சு, இப்போதைக்கு இல்லை.
இப்போதைக்கு இல்லை.
கொஞ்சம் குறைபாடு கொத்தமாக தான் இருக்குது. கொஞ்சம் கஷ்டம் இல்லை, அந்த அளவுக்குலாம் ரொம்ப அதிகமெல்லாம் செய்யலை.
சுமாராக இருக்கு.
ஒன்றும் செய்யல. ஒன்றும்
செயல்பாடு வேஸ்ட்டு சார்.
வேஸ்ட்டு ஒன்றுமே பண்ணல.
வேஸ்ட்டு தான். ஒன்றுமே பண்ணல.
தேர்தல் அறிவிச்சது கூட சார் சரியாக ஒரு மக்கள் இது சரி செய்யலை. அவர் மக்கள் எது பார்த்தாலும் ஒன்றும் செய்யலை அவர்.
எங்கள் தொகுதி எம்பி பார்த்து ரொம்ப நாளாகுதுப்பா. எலெக்ஷன் அப்போ பார்த்தோம், அவ்வளோதான்.
அவர் வரவே இல்லையா தொகுதி?
அவர் நான் பார்த்ததே கிடையாதுப்பா. அவர் தெரு பக்கமே வந்து இந்த மயிலாடுதுறை மாவட்டத்து பக்கமே வரல. அவர் எங்கே இருக்காருன்னு தெரிலப்பா எம்பி.
சரி,
செயல்பாடு நல்லாவே இருக்குது.
ஓட்டு போட்டப்போ வந்தார், கேட்குறப்ப ஓட்டு வாங்குறப்ப வந்தார், ஜெயிக்க வச்சோம் போட்டோம். அது வரலையும் அவரை கண்ணாலே பார்த்ததே இல்லை.
எம்பி எலெக்ஷன் ஓட்டு கேட்குறோம் பார்த்ததுக்கு அதுக்கப்புறம் யாரையும் பார்க்கலங்க.
பார்த்ததே வரவே இல்லை.
வரவே இல்லை.
எல்லை உள்ளே நுழையல அவர்.
திமுக வேஸ்ட்டுண்ணே. எங்கே இருக்காங்கன்னே தெரில, யார் யார் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அதை பேர் பஸ் ஸ்டாண்டை பாருங்க, பொக்கையும் பள்ளையுமா இருக்குது. ரோடு போட மாட்டுறாங்க, ஒரு நல்ல செய்ய மாட்டுறாங்க.
சரி கிடையாது.
செயல்பாட்டை ஜெயிச்சு தாட்ட போனாருங்க. இது வரைக்கும் இந்த பக்கம் திரும்பி பார்க்கல.
வர எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நம்ம ஸ்டாலின் தான்.
டிஎம்கே தான்.
வர எலெக்ஷனில் அண்ணா திமுகவுக்கு ரெட்டலை ஆமாம்.
தான் ஓட்டு.
நான் என்ன 1000 நாய் நின்னா கூட திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
எடப்பாடி தான்.
திமுக தான்.
வர்ற எலெக்ஷனில் காங்கிரஸ்னா காங்கிரஸுக்கு, அதுக்கு திமுக இருந்துச்சுன்னா திமுக போடணும்.
திமுக கூட்டணிக்கு தான் போடுவோம். மோடிக்கு போடுவோம்.
ரெட்டலை தாங்க.
டிஎம்கே.
பாமக.
எடப்பாடியாக இருக்குதான்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா எடப்பாடி தான்.
ரெட்டலை ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே தான் வரணும்.
ரெட்டை எங்கே நிற்கிதோ அங்கே தான் போடுவேன்.
டிஎம்கே.
எடப்பாடி ஐயா இருக்கு.
bjp modi க்கு தான்.
வர எலெக்ஷன்ல bjp modi தான்.
கண்டிப்பாக.
ரெட்டலைக்கு போடுவேன்.
ஒரு எலெக்ஷனில் போட்டால் எடப்பாடி போடலாம்.
நம்ம போடுறது 2026 தான் ஓட்டு. தளபதி மட்டும் தான் போடும். அது வரைக்குமே வேறு யாருக்கும் போட மாட்டோம்.
அங்கே யார் நிற்கிறாங்களோ கேண்டிடேட்டு அவங்களுக்கு நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுவோம்.
அப்படியும் திமுக கிடையாது. அப்புறம் யோசிக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எடப்பாடி.
ரெட்டலைக்கு தானே எடப்பாடியார்.
அதிமுக தான்.
அதிமுக தான்.
அதிமுக ஓட்டு போடுவோம்.
எலெக்ஷனில் bjp வந்தால் கண்டிப்பாக போடுவேன்.
எடப்பாடிக்கு தாங்க. அதிமுக வந்து யாரை நிற்க வைக்கிறாங்களோ அவங்கள நாங்கள் ஜெயிக்க வைப்போம். அவங்கள தான் ஓட்டு.
கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
சீமான் தான்.
மத்தியில யார் ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறீங்க?
பாஜக.
பாஜக தான்.
பாஜக.
இங்க திமுக ஓட்டு போடுவீங்க, நம்ம மத்தியில பாஜக.
பாஜக.
எதனால மூணாவது முறையும் பாஜக தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
அந்த செயல்பாடு நல்லா இருக்குது. நல்லா நல்லா இருக்கு.
modi செயல்பாடு
பாஜக தான் வரணும். காங்கிரஸ் வந்தால் வேஸ்ட்.
காங்கிரஸ்.
மத்தியில் அவர் ஆட்டோமேட்டிக்கலாக வந்துடுவாங்க காங்கிரஸ்.
மத்தியில bjp தான் வரணும்.
ஆமாம். ரெண்டுமே காங்கிரஸும் இருக்கக்கூடாது, bjp இருக்கக்கூடாது. மூன்றாவது அணி இருந்தால் நல்லா இருக்கும்.
ராகுல் காந்தி வரணும்னு நினைக்கிறேன்.
ராகுல் காந்தி வரணும்னு ஆசைப்படுறோம்.
மத்தியிலையும் பாஜக தான் வரணும்.
ஆமாம்.
ஏன் மத்தியில மூணாவது முறையா பாஜக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா செஞ்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
modi.
காங்கிரஸ்.
மேலே modi.
மத்தியில் modi வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன் மூணாவது முறையும் modi வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாத்துக்கும் நல்லா நல்லா பண்ணிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு என் அபிப்பிராயம்.
modi தான்.
modi தான் வரணும். ஏன் மூணாவது முறையும் modi வரணும்னு நினைக்கிறீங்க?
modi வந்தால் தான் நல்லா இருக்கும்.
எதனால? செயல்பாடுகள்
செயல்பாடுகள்லாம் நல்லா இருக்கு சார். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
மூணாவது முறையும் modi தான் வரணும்.
modi தான்.
நரேந்திர modi தான் வருவார்.
modi தான்
modi தான் வருவார். மக்கள் பரமடத்தில் அவர் அறிவிச்சு மக்கள் நிறைய செஞ்சிருக்காரு. அவர் திருப்பி அவர் தான் வரணும். நிறைய நிறைய நல்லா செஞ்சிருக்காரு அவர். பரவாயில்ல, அவர் தான் வரணும்.
modi வரணும். modi வரணும்னா இப்போ வந்து இந்த அணிகுண்டு வெடிகுண்டு கலாச்சாரம்லாம் கிடையாது இப்போ இந்தியாவில். இப்போ 10 வருஷத்து காலமாக எங்கேயும் வந்து ரயிலில் குண்டு வைக்கிறது, எங்கே பார்த்தாலும் வந்து ஹோட்டலில் குண்டு வைக்கிறது, அதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ இந்தியாவோட அந்த வெடிகுண்டு கலாச்சாரமே அழிஞ்சு போச்சு modi வந்ததுனால.
பாஜக. காங்கிரஸ் தான்.
பாஜக வரலாம், modi தான் வரணும். பரவாயில்ல, அவர் பெட்டராக தான் பண்ணுறாரு, சூப்பராக பண்ணுறாரு. அது என்ன ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே.
மோடியோடது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அரசியல் அவருடையது செயல்பாடுகள் எல்லாம் பிடிச்சிருக்கு. அதனால அவரை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
modi வந்தால் பரவாயில்ல.
modi வந்தால் நல்லா இருக்கும். modi தான் வரணும். மூணாவது modi என்னன்னா வேர்ல்டுலேயே வந்து 5வது இடத்துக்கு பொருளாதாரத்தில் கொண்டு வந்திருக்காரு modi. இதுவரையிலும் யாரும் அது மாதிரி செஞ்சதில்லை. அதனால modi வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். மூணாவது இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு வரும். பொருளாதார வல்லரசு ஆகும் இந்தியா. அதனால மோடியை கொண்டு வரலாம்.
மத்தியில் ஆல்ரெடி modi நல்லா தான் இருக்குது. ஒன்றும் ஆமாம், நல்லா தான் இருக்குது இப்போதைக்கு. அப்படியே மெயின்டைன் ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். புதுசாக வந்தால் குழப்பிட்டு தான் கிடப்பாங்க.
ஸோ
அவரே இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
modi. modi.
ஏன் மூணாவது முறையா modi வரணும்?
அவர் எல்லாருக்கும் நல்லா செய்யாத ஆளுங்க அவர் செஞ்சிருக்காரு. எல்லாரும் செய்யல, நல்லா செய்தார். ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து தப்பா தெரியும். பிற்காலத்துக்கு அவர் பேர் நிறையா வரும்.
modi தான். modi வந்து நிறைய நல்லது செய்கிறாருண்ணே.
modi தான். ஏன்னா போன வாட்டியே நிறைய செஞ்சுருக்காங்க. செயல்பாடு நடந்த மக்களும் நல்லா இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால modi க்கே போடலாம்.
modi ஆட்சி அமைக்கணும்னு விரும்புகிறோம். மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கா, நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
செயல்பாடு நல்லா அதனால
நல்லா இருக்கு. வீட்டுக்கு வீடு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ குடிசை வீடு இல்லாத திட்டத்தை ஒன்று கொண்டாந்துருக்காரு. அதெல்லாம் மக்கள் பாராட்டணும், வரவேற்கணுங்க.
மத்தியிலும் bjp தான். அவர் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவார், எல்லாத்துக்குமே நல்லது தான்.
மாற்றம் இருந்தால் தான் நல்லா இருக்குங்க.
மத்தியில் வந்து கண்டிப்பாக காங்கிரஸ் தாங்க. காங்கிரஸ்.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு?
எங்கள் சைடு வந்து இதுதான் கோவி செழியன் நல்லா ஆட்சி பண்ணுறாரு. அவர் வருஷம் எதாக இருந்தாலும் பக்கத்தில் நின்று பார்க்குறது எல்லாமே அவர்.
இங்கே திமுக ஆட்சி இழுபறியே தான் ஓடிட்டு இருக்கு.
இழுபறியில் போயிட்டு இருக்கு. சிறப்பாக சொல்ற அளவுக்கு செயல்பாடு
சிறப்பாக சொல்ற அளவுக்கு இல்லை.
திமுக ஆட்சி வந்து ரொம்ப கொலை கொள்ளை இதுதான் நடந்துட்டு இருக்க ஒழிஞ்சு இன்னும் இந்த 10 வருஷமாக அவங்க ஆட்சியை ஆளாமல் இந்த 5 வருஷத்தில் நம்ம என்னென்ன செஞ்சுக்கணுமோ செஞ்சுக்கலான்னு வெறித்தனமாக ஒன்று ஒன்று நடத்திட்டு இருக்காங்க.
திமுக ஆட்சி நடைமுறையில் நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு.
ஒன்றுமே செய்யல, எதுவுமே செய்யல. ரோடு போடல, தண்ணி பைப்பு ஒன்றுமே கிடையாது.
திமுக ஆட்சி நல்லா தாங்க இருக்கு.
ஆட்சி நல்லா தான் போயிட்டு இருக்கு.
நல்லா நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கு.
கொஞ்சம் சுமாராக தான், ரொம்ப எதிர்பார்த்த மாரி இல்லை.
அருமையாக போயிட்டு இருக்கு.
திமுக அவ்வளவும் செய்யலாம்.
திமுக ஆட்சி சரியில்லை, எதையுமே நல்லா இல்லை.
சிறப்புன்னு சொல்ற அளவுக்கு
ஒன்றுமே கிடையாது. எது நம்ம சொல்லுறதுன்னு கிடையாது, என்னன்னு சொல்லுறது நம்ம சிறப்பாக செய்யறதுக்கு எல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு.
பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
வேறு எதுவுமே சொல்றதுக்கு வேற இல்லை.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி சொல்றதா சொல்லிட்டு இருக்காங்க, எதுவுமே செயல்பாடு வரல.
தமிழகத்தில் அந்த திமுக அறிவிச்ச ஒன்றும் சரி ஒன்றும் செய்யவே இல்லை. அவங்க வந்து
ஒன்றும் சொல்லிக்க முடியாது, அவ்வளோதான். ஏதோ நடக்குது.
ஓரளவு போயிட்டு இருக்கு, அந்த அளவு எதுவும் போல.
இப்போதைக்கு பரவாயில்ல, முன்னதுக்கு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு.
நல்லா இல்லை, ஒரு தலை விஷயமா இருக்கு.
திமுக ஆட்சி நல்லா இருக்கு தலைவா, நல்லா இருக்கு. சரக்கெல்லாம் ஓடிட்டு இருக்கு. பாரு மூணு மூணு பாரு கொடுத்துட்டாங்க. அங்கே வெட்டு குத்து அடித்தடி நிறையா நடக்குது. போது வருது, நல்லா இருக்கு, தரமா இருக்கு. தரமான ஆட்சி. இப்போ தலைவர் ஒருத்தர் மேலே மாட்டினாரு, போதை பொருள் கடத்தி எங்கேயோ ஜாஃபர் சாதிக்கு. அருமையா இருக்கு. அவர் கொஞ்சம் மாட்டம் வந்தால் நல்லா இருக்கும். அடுத்த வாரம் நாங்கள் பிடிச்சிருப்போம். பாவம் திமுக ஆட்சி என்ன பண்ண போறான்னு தெரியல. எங்க ஐயா பெரிய ஐயா இருக்காரு, சின்ன ஐயா உதயநிதி இருக்காரு, அடுத்து இன்பநிதி இருக்காரு. அவரு புள்ளைய தூக்கி தலையில வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் எங்களுக்கு. வழி வழியா அப்படியே எங்க வகைரா தான் அப்படியே.
3 வருஷம்
மோசமாக இருக்கு. ஒன்றும் அவ்வளோதான், ஒன்றும் இது இல்லை. சிறப்பான ஆட்சி கிடையாது.
திமுக கிடையாது. எங்க ஒண்ணுமே நடக்கலைங்க. வெறும் விளம்பரம் தான். டிவியில தான் அடிக்கடி ஸ்டாலின் பேசுறாங்க. அடிக்கடி தொகுதி பக்கம் எம்பி எம்எல்ஏ யாரையுமே பார்க்க முடியறதில்ல. ஏதாவது ஒரு குறைன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா கூட வந்து செய்யறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது.
எனக்கு பிடிக்கல, பிடிக்கல.
சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அவங்க அவங்க அவங்களுக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க.
என்ன சொல்றதுனே தெரியல, தலைகீழே இருக்கு அப்படியே.
திமுக ஆட்சி சுமார் தான்.
திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள், கொள்ளை கொலை இதெல்லாம் அதிகம் நடக்குது. இந்த டிப்பு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
திமுக இங்கே எங்கே ஒன்றுமே இல்லை, பார்த்தாலே தெரியலையா, வேஸ்ட்டு தான்.
தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுற அரசியல்வாதி யாரு?
ஸ்டாலின் தான் நம்ம சொல்லணும்.
அம்மா போனதுலேருந்து எடப்பாடி கொஞ்சம் செயல்பட்டு இருந்தார், அதான்.
எடப்பாடி.
எடப்பாடி சிறப்பாக செயல்படுறாரு.
சிஎம் தான் சொல்லுவேன்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் தான் சொல்லுவேன் நான்.
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் தான். அரசியல்வாதினா இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுண்ணா. தேர்தல் வந்தால் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அப்போ தான் சொல்ல முடியும்.
எடப்பாடி தான்.
எடப்பாடி.
ஸ்டாலின் தான்.
எடப்பாடி.
எடப்பாடியார் தான்.
இப்போ எடப்பாடி தான்.
எடப்பாடி சிறப்பாக செயல்படுறாரு.
எடப்பாடி தான்.
எடப்பாடியார்.
ஜெயலலிதா சிறப்பாக செயல்பட்டது. இப்போ வந்து செயல்பாடு ரொம்ப கம்மி. யாரும் கிடையாது, இப்போ யாரும் கிடையாது.
எடப்பாடியார் தான்.
தளபதி தான்.
விஜய்.
ஏடிஎம்கேல எடப்பாடி ஐயா தான்.
எடப்பாடி ஐயா.
ஆமாம்.
பாமக அன்புமணி.
அது அப்படி சொல்றதுக்கு இல்லை.
அப்படி பார்க்க போனால் யாருமே இல்லை.
இப்போ annamalai ஓரளவு எதிர்கட்சின்ற அளவுக்கு ஈக்குவலாக பண்ணிட்டு இருக்காப்புல. ஒரு கேள்வி கேட்கறதுக்காவது ஒரு இது இருக்கு.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
எடப்பாடியார் தானே இப்போ அடுத்து விஜய் வந்திருக்காரு. விஜய் நல்லா செஞ்சா விஜய் தான் அடுத்த ஆதரவு.
யோசனை பண்ணி தான் சொல்ல முடியும்.
இப்போதைக்கு யார் மனசுல?
ஆமாம், சீமான்.
எடப்பாடி பண்ணுவார்.
எடப்பாடி தாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.